பத்தாம் வகுப்பு அளவியல் எடுத்துக்காட்டு கணக்கு ஏழு புள்ளி பதினொன்று. ஓர் உள்ளிடற்ற அரைக்கோள ஓட்டின் உள் மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே மூணு மீட்டர் மற்றும் ஐந்து மீட்டர் ஆகும். ஓட்டின் மொத்த புறப்பரப்பு மற்றும் வலைப்பரப்பை காண்க. கொஸ்டின் புரிஞ்சுதுங்களா? அதாவது வந்து இங்கிலீஷ் சொல்லிட்டாங்க உள்ளீடற்ற அரைக்கோளம். அப்போ உள்ளீடற்ற அரைக்கோளம் இதுதான். ஓகேவா? இல்லை உள்ளீடற்ற அரைக்கோளம்னா உள்ள ஒரு கோளம் இருக்குது, அதுக்கு மேலேயே வெளியே ஒரு கோளம் இருக்குது. எப்படி உருளையில உள்ள ஒரு ஹோலா வருதோ அதே போல தான் இந்த இந்த கோளமும் இருக்குது. அரைக்கோளம் உள்ளீடற்ற அரைக்கோளமாக இருக்குது. இவங்க இவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா மூணு மீட்டர் உள்ளாரம், உள்ளாரம்னா இங்கே சென்டர் பாயிண்ட் உள்ள இருக்கிற ஒரு ஆரம் இருக்குதுல்ல, அந்த பாயிண்ட் தான் மூணு மீட்டர்ன்றாங்க. இப்போ அது வந்து சின்ன ஆறு. அப்போ உள்ளீடற்ற உள்ள இருக்கிறத வந்து நம்ம சுமார் ஆறுன்னு வச்சுக்கிறோம். ஓகேவா? சுமார் ஆறுன்னு வச்சுக்கிறோம். ரேடியஸ் ஓகேவா மூணுன்னு வச்சுக்கிறோம். அதே பார்த்தீங்கன்னா வெளிப்புற ஆரம், வெளிப்புற ஆறுனா வெளி அதே சென்டர் பாயிண்ட் வெளிப்புற இன்னொரு ஆரம் இருக்குது, இன்னொரு அரைக்கோளம் இருக்குதுல்ல, ரெண்டு இதை உள்ளீடற்ற அரைக்கோளம் தானே. அப்போ வெளியில இருக்கிறதுக்கு கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணுறோம். அப்போ அதுவும் ரேடியஸ் தான், ஆனால் அது கேபிட்டல் ஆர் யூஸ் பண்ணுறோம். அதோட வேல்யூ என்னது? அஞ்சு. ஏன்னா இங்கேயே கொடுத்துட்டாங்க, இங்கே மூணு மூணு மீட்டர் மட்டும் அஞ்சு மீட்டர் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அதனால தான் இது இது வச்சு யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், உள்ளிட்ட வலைப்பரப்பு இங்கே மொத்த பரப்பு கேட்கறோம். அதுக்கு முன்னாடி வலைப்பரப்பு வலைப்பரப்பு வச்சு ஈஸியாக புறப்பரப்புங்க ரெண்டும் ஒன்று இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணால் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? வலைப்பரப்பு காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உள்ளிட்ட அரைக்கோளத்தின் வலைப்பரப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா ஃபார்முலா என்னன்னா two pi of R square plus sorry capital R square plus small r square. இதுதான் ஃபார்முலா. இங்கே முக்கியமானது capital R square plus small r square, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? Two pi of capital R square plus small r square. இப்போ அப்படியே சப்மிட் பண்ண ரெண்டு அப்படியே போடாச்சா, பையோட வேல்யூ நான் இருபத்தி ரெண்டு பை ஏழு, கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் வேல்யூ அஞ்சு, இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் சுமால் ஆர் வேல்யூ நான் மூணு மூணு ஸ்கொயர். அப்போ இப்போ அப்படியே ரெண்டு அப்படியே தான் இருக்குது, ரெண்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது, அதாங்க போடுறோம் இருபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்பது கரெக்டாக. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு இருபத்தி ரெண்டு பை அப்படியே இருக்குது, இருபத்தஞ்சு ஒன்பது கூட முப்பத்தி நாலு. இப்போ இதை சால்வ் பண்ணினா இது எல்லாத்தையும் பெருக்கினா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வரும். பை செவன் அப்படியே போட்டாச்சா, இந்த செவன் அப்படியே வந்துச்சு. இந்த ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி நாலு இதை மூணுத்தையும் பெருக்கினா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வரும். ஏ பை செவன் அப்படியே இந்த செவன் அப்படியே போட்டாச்சு. இப்போ சால்வ் பண்ணால் இரநூத்தி பதிமூணு புள்ளி ஏழு சதுர மீட்டர். இதுதான் வந்து இதனுடைய வலைப்பரப்பு. உள்ளிட்ட கோளத்தின் வலைப்பரப்பு பார்த்தா இரநூத்தி பதிமூணு புள்ளி மூணு சதுர மீட்டர். இப்போ கொஸ்டின் என்ன கேட்டாங்க, வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு, இது முடிஞ்சாச்சு. இப்போ வலைப்பரப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கணும். மொத்த பரப்பு உள்ளிட்ட கோளத்தின் மொத்த புறப்பரப்பு, அதுக்கான ஃபார்முலா என்ன, pi of three capital R square plus small r square. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, இது ரொம்ப மறந்துடுவாங்க, இது ரொம்ப ரொம்ப எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க. இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா?
பை ப்ராக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா three capital R square plus small r square, இதுதான் ஃபார்முலா. பையோட வேல்யூ நான் இருபத்தி ரெண்டு பை அப்படியே போட்டு மூணு அப்படியே இறக்கியாச்சு. இந்த கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் போல ஆறு என்னது அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர் போடுது ப்ளஸ் சுமால் ஆர் ஸ்கொயர், சுமால் ஆரோட வேல்யூ என்ன மூணு, மூணு ஸ்கொயர் பண்ணியாச்சு. அப்போ இருபத்தி ரெண்டு பை அப்படியே இறக்கியாச்சு, மூணு அப்படியே வச்சுங்க. இந்த அஞ்சு ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு கூட மூணு பெருக்குன்னா எழுபத்தஞ்சு, அதான் எழுபத்தஞ்சு. மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்பதை கூட்டி அதை வந்து இருபத்தி ரெண்டால் பெருக்கி ஏழு அடிச்சா இரநூத்தி அறுபத்தி நாலு சதுர மீட்டர்னு வரும் ஆன்சர். ஓகே, சம்திங் ஒருத்தவங்க இரநூத்தி அறுபத்தி மூணு வரலாம், இரநூத்தி அறுபத்தி நாலு வரும். அவங்க பாயிண்ட்டை மிஸ் பண்ணாமல் அப்படியே சேர்த்து போட்டு இரநூத்தி அறுபத்தி நாலு வரும். ஓகேவா? இதான் அதுக்கான ஆன்சர். புரியுதுங்களா? ஃபார்முலா தெரிஞ்சால் ஈஸியாக போடலாம். அது இல்லாமல் ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கணும். ஒரு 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 ட்விஸ்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வலைப்பரப்பு கொடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக ரேடியஸு விட்டம் அதெல்லாம் கொடுக்காம வலைப்பரப்பு அடிப்பரப்பு அந்த மாதிரி கொடுக்குறாங்க, தெரியுதுங்களா? அதை வச்சு நம்ம யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதெல்லாம் வந்து சம்மு போட போட தான் உங்களுக்கு அதனுடைய கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். Thank you.